வணக்கம், நான் Subavee Suba_Veerapandian. மனம் போல வாழ்வு என்றும் நீ எதுவாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறாயோ அதுவாகவே ஆவாய் என்றும் கூறுகிறார்கள். அவையெல்லாம் வெறும் தொடக்கம்தான். நினைத்தவுடனே எல்லோரும் அதுவாக அப்படியே மாறிவிட முடியாது. நாம் என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதில் தீராத ஈடுபாடும் அந்த ஈடுபாட்டை தொடர்ந்து திட்டங்களும் வேண்டும். திட்டங்கள் மட்டுமே போதாது. திட்டம் திட்டமாகவே இருந்தால் யாரும் வெற்றி பெற முடியாது. அந்த திட்டம் ஈடேற தொடர்ந்து மிக கடுமையாக உழைக்க வேண்டும். எனவே ஈடுபாடு, தகுதி, திட்டம், உழைப்பு ஆகியவையே ஒருவனை மேலேற்றும். ஆனால் தகுதி, திட்டம், உழைப்பு ஏதும் இல்லாமலேயே சிலர் மிக உயரத்துக்கு வந்து விடுகிறார்களே என்றால் அவர்களை முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிலையில்லாதவற்றை நிலையின என்று உணர்வது புல்லறிவாண்மை என்கிறார் வள்ளுவர்.